ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? வீடியோ பார்க்குறீங்க ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேன்றீங்க. Nithi Priya கார்டனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க திராட்சை கொடியை எப்படி வளர்க்கலாம்னு சொல்லிட்டு ஒரு சின்னதாக சொல்கிறேன். இப்போ வந்து நம்ம திராட்சை வந்து நம்ம ஊருக்கு வந்து என்ன திராட்சைன்னா பன்னீர் திராட்சை நல்லா வரும்னு சொன்னாங்க. நம்ம நர்சரியில் போய் நம்மளுக்கு தெரியாது இல்லையா, போய் கேட்டதுக்கு அவங்க சொன்னாங்க பன்னீர் திராட்சை வரும்னு. நானும் வாங்கிட்டு வந்து வச்சேன், நம்மளும் திராட்சை கூட கூடையா எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அது ரொம்ப கஷ்டங்க. மூணாவது வாட்டி தான் வந்துச்சு நம்மளுக்கு செடி வந்து. ஆனால் ஒவ்வொரு வாட்டி நல்லா வந்துடும். இது வந்து மழையே அவ்வளோ 4 அடி தண்ணி நின்றுச்சு, அதுலேயே பழச்சி வந்துட்டாங்க. இவங்க வந்து வரணும்னு இருந்தா அதை யாராலுமே தடுக்க முடியாது. அந்த மாதிரி நல்லா வந்துட்டாங்க, கொடி நிறைய வந்துருச்சு. ஆனா என்னாச்சுன்னா காய்க்கவே இல்லை. ஏன் காய்க்கல? 2 வருஷம் ஆகுது இது வச்சு, காய்க்கவே இல்லை. கொஞ்சம் கொஞ்சம் அங்கங்க தான் வச்சுது. அப்புறம் ஒரு இதுல பார்த்தா அவங்க சொன்னாங்க வந்து கட் பண்ணி விடணும் அப்படின்னு சொன்னாங்க. இலையெல்லாம் எல்லா இலையும் எடுத்து விட்டாதான் நிறைய காய் வைக்கணும். வந்து பாருங்க எப்படி காய் வச்சிருக்கு பாருங்க. இலையை பிடிச்சி விட்டோம்னா அந்த கட் பண்ணி விட்ட இடத்துல இருந்தெல்லாம் புது தளிர் வரும் போதெல்லாம் அதுல இருந்து காய் வச்சிருக்கு. இதுக்கு உரம்னு பார்த்தோம்னா நம்ம என்ன உரம் கொடுக்கலாம்னா இயற்கை தான், செயற்கையெல்லாம் கிடையாது. மீன் அமிலம் வாரத்துக்கு ஒருக்கா மீன் அமிலம் வேர்லேயும் ஊற்றி விடணும், தெளிச்சு விடணும். அப்புறம் மாசத்துல ஒருக்கா வந்து அது பேர் என்ன, கடலை புண்ணாக்கு இருக்கு இல்லையா, கடலை புண்ணாக்கு, அப்புறம் வேப்பெண்ணெய் புண்ணாக்கு இருக்கு இல்லையா, அது கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி கலந்து மண்ணில் ஊற்றி விட்டுருவோம், அவ்வளோதான். அப்புறம் அரிசி களைஞ்ச தண்ணி, ஏதாவது பழம் கழுவுற தண்ணி எல்லாம் எடுத்து ஊற்றுவோம், அவ்வளோதான். வேற எதுவுமே இல்லை. நம்ம ஊருக்கு பன்னீர் திராட்சை வரும், நாங்கள் வல்ல வச்சே பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கும் ஒரு ஆசை. இதுக்கு நான் தான் பந்தலெல்லாம் கட்டினேன் ஃப்ரெண்ட்ஸ்.